வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம் இதுங்க. உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் இருக்குதுங்க. அதுலேயே கோலங்கள் அழகாக இருக்குங்க. உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் இருக்குதுங்க. அதுலேயே நிறைய டேஸ்டி ரெசிபிஸ் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு என்னோடய சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சாலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதோடவே சிம்பிள் கோலம் இருக்குது. நான் உங்களுக்கு இன்னும் கொடுக்குறேன் நிறையா. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ நிறையா சிம்பிளான கோலங்கள் நிறைய வருங்க. ஈஸியான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. Thank you, thank you for வாட்சிங்.